90s காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகை தான் தேவயானி. இவங்களோட நடிப்பில் நடித்த நிறைய படங்கள் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. தேவயானி இப்போ தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் சீரியல்லையும் பல சீரியலில் நடித்து சீரியல் ரசிகர்களுக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி ரசிகர்களை கொண்டாட வச்சு நடிச்சிட்டு வராங்க. இவங்க இயக்குனர் ராஜ்குமாரன் அப்படிங்கிறவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் வந்து நீ வருவாய் என, விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன் போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. இயக்குனராக வலம் வர்றது மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்கள்லையுமே நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில சந்தானம் ஹீரோவா நடிச்சிருக்க வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற படத்துல ஒரு சைடு ரோல்ல இவர் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் இப்ப தேவயானி அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டியில அவரு இந்த படத்துல அவரோட ஹஸ்பண்ட் நடிச்சதை பத்தி ஒரு வருத்தத்தோட ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது தேவயானி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்துல சந்தானம் அவர்கள் என்னோட கணவரை ரொம்பவே ஓவரா கலாய்ச்சிருக்காரு. அதாவது இந்த படத்தில் என்னோட கணவரை சந்தானம் ஓவராக கலாய்ச்சது எனக்கு ரொம்பவே பிடிக்காத அளவுக்கு இருந்திருக்கு. என்னோட கணவர் ஏன் அந்த படத்தில் நடித்தார் அப்படின்னு எனக்கு தெரியல. பொதுவாக சந்தானம் படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். இந்த மாதிரி மோசமான ஒரு கேரக்டரில் நடிப்பார் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட தெரியாமல் போச்சு. இந்த நிலையில் தேவயானி அவர்களோட கணவரை இந்த படத்தில் சந்தானம் ரொம்பவே கலாய்ச்சது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்காம ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தேவயானி சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து தேவயானியோட ரசிகர்கள் பலருமே தேவயானிக்கு சப்போர்ட் பண்ணி சந்தானத்தை தாக்கியும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதாவது சந்தானம் இப்படி தான் எல்லாரையுமே ரொம்பவே கலாய்ச்சி தள்ளுவாரு அப்படின்னு ரசிகர்கள் பலருமே கமெண்ட் பண்ணி திட்டிட்டு வராங்க. ஆனா பொதுவாகவே அவங்கவுங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது படத்துல என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. அது தேவயானிக்குமே தெரியும். அவங்களும் தமிழ் சினிமாவில் இருந்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட கணவர் நடிச்சிருக்க கேரக்டர் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்காம இருந்திருக்கு போல. அதனால தான் தேவயானி அவர்கள் கொஞ்சம் வருத்தத்தோட இந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. அடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.